ஏங்க அசையில் என் பட்டையாக அழகாக அயன் பண்ணி விரிச்சு போட்டிருக்கேன். சட்டை எடுக்கிறங்கிற பேரில் பட்டை சுருக்கிறாதுங்க, கஷ்டப்பட்டு அயன் பண்ணியிருக்கேன். சரியா?
ம் பீரோவில் திறந்து பார்த்தா எனக்குன்னு சட்டை வைக்க கூட ஒரு இடம் கிடையாது. வரிசையா மேல இருந்து கீழே வர பட்டு புடவையும் சாரியையும் நல்லா அடுக்கி வச்சுக்க. இந்த வீட்டோள்ள ஆம்பளை மகளுக்கெல்லாம் இந்த அலமாரியில ஒரு இடம் தரமாட்டியலா?
என்னங்க கேள்வி? நாங்கள் ஆயிரத்தெட்டு இடத்துக்கு போகிறவிய, நாங்கள் விதவிதமாக வகை வகையாக போட்டுட்டு போகிறவிய. நீங்கள் எங்கே போனாலும் ஒரு சட்டையும் ஒரு ஃபேண்ட்டும் தான். உங்களுக்கு வேற துணி பிடிச்சவன் செய்யாது, அந்த துணி நாசாகிறதர வேற எடுக்கவும் மாட்டிய. ஆனால் நாங்கள் அப்படி இருக்க முடியுமா சொல்லுங்க?
ஆமா ஆமா, இவிய பெரிய மன்னர் பரம்பரை, மன்னாதி பரம்பரை, அவிய அப்படி இருக்க மாட்டாவ. போ வசந்தி, நீ வேற காலையில் காத்தால கடுப்பு ஏத்திட்டு இருக்காத.
என்னங்க நான் உண்மையை தான் சொல்கிறேன். இப்போ பாருங்க, நான் ஒரு நாள் உடுத்த சாரியையே தொடர்ந்து அடுத்தடுத்த அடுத்தடுத்த வாரம் உடுத்துட்டு வந்தேன்னு வச்சுடுங்க, பாய்க்கவே சொல்லுவாவ, வசந்தியை பாரு, ஏ உடுத்த சாரியே உடுக்கியா, மாப்பிள்ளை ஒன்றும் வாங்கி கொடுக்க மாட்டானா இருக்கேன், அதனால தான் இப்படின்னு சொல்லுவாவ. அதே இது நான் நிறைய சாரி விதவிதமாக வகை வகையாக மாடல் மாடலாக போட்டுட்டு போனேன்னு நினச்சிடுங்க, பாக்கிவிய சொல்லுவாவ, வசந்தி கொடுத்து வச்சவ தான், வீட்டுக்காரரை பற்றியா எப்படி வசந்தி வச்சிருக்காரு அப்படி சொல்லுவாவ. நான் எப்படி இருக்கிறேனோ உங்களுக்கு பெருமையும் புகழும் அதை தேடி தான் வரோம்.
ம் பேச விட்டா நல்லா பேசுவா. இது என்னமோ புது லாஜிக்கல்ல இருக்கு. ஆசையில ஒரு சட்டை போட கூட எங்களுக்கு ஒரு இடம் கிடையாது. கேட்டா எங்க நல்லதுதான். போவியா?
கோவப்படாதுங்க கோவப்படாதுங்க. அப்புறம் என்னைக்கு நான் வீட்டில் இருப்பேங்கிற ஞாபகத்தில் இன்னைக்கு மதியம்லாம் வீட்டுக்கு சாப்பிட வந்துடாதுங்க. அதான் நானே வீட்டில் இருக்க மாட்டேன். கல்யாண வீடு ஞாபகம் இருக்குல்ல அப்படி.
கல்யாண வீடா? எங்க?
அதாங்க லட்சுமி அக்கா அழகா மைனியாக இருக்க பிள்ளைக்கு இன்னைக்கு கல்யாணம்னு சொன்னேன் இல்லையா, அதான் வீட்டில் ஒன்றும் சமைக்கலை. மதியம் நீங்கள் கடையில் சாப்பிடுங்க சரியா?
ம் சரி சரி. இனி உனக்கு ஒரு வாரத்துக்கு கொண்டாட்டம் தானே?
கரெக்டாக என்ன புரிஞ்சு வச்சிருக்கீங்களே.
போகிற வார இடத்துல மிச்சம் மீதி வாரின்னு சொல்லிட்டு ஓவரா வாரிட்டு வந்துடாத. வழியிலெல்லாம் யாரும் ஃப்ரெண்டோட பார்த்தா எனக்கு தான் கேவலம், புரியுதா?
வாங்கங்க. ம் ம் சாம்பாரெல்லாம் எடுத்தால் ஒரு வாரம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு எதுவுமே தெரியலை, நீங்கள் சும்மா இருங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
கல்யாண வீட்டுக்கு போகணுன்னா உன் முகத்தில் இருக்கிற ஐஸ்வர்யம் இருக்கே வசந்தி, அப்பா என்ன சொன்னாலும் அதுக்கு ஈடாகாது. அப்படி ஒரு ஐஸ்வர்யமா நிக்கியா.
நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கேங்காக போகிறோங்க. அதனால தான் நான் ஒரு எட்டு போய் உமாவையும் சின்ன பொண்ணையும் லைட்டாக அலர்ட் பண்ணிட்டு வரேன். அப்போ தான் கிளம்புவாளுவ.
சரி போ, போயிட்டு சீக்கிரமா வா.
ஆ சரிங்க, நான் இப்போ வந்துடுறேன். ஷியானா கிளம்புனானா இப்போ கூப்பிடுங்க, நான் இப்போ வரேன். உமா வீட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு போயிட்டு இப்போ வருவேனா.
ஆ சரி சரி போ. வெளியே எங்கேயும் சுத்த போனா வசந்திக்கு இருக்கே ஒரு ஆனந்தம். எப்பா.
என்னக்கா காலங்காத்தாலே வந்திருக்கிறிய, என்ன விஷயம்? ம் சீனி வேணுமா தேயிலை வேணுமா? அப்படி மட்டும் எதுவும் கேட்டுறாதுங்க. மளிகை சாதனம் எல்லாம் வாங்கி தந்துட்டேன். மறுபடியும் ஒன்றுலேருந்தே தட்டிடாதுங்க. போப்புறீங்களவ. ஆமாம், எப்போ வந்தாலும் இவள்கிட்ட நான் சீனியும் தேயிலையும் வாங்க வரேன். இல்லை சாதா நீங்கள் வந்தாலே ஏதாவது குடுன்னு தான் வருவிய. ஒரு நாளாவது வேணுமான்னு கேட்பியலா? அதனால தான்க்கா கேட்டேன். இப்போ மட்டும் எதுவும் கேட்டுறாதீங்க, ஏன்னா ஒன்றும் கிடையாது வீட்டில். ஆமாம், எனக்கு மட்டும் மளிகை சாதனம் வாங்கிட்டு உனக்கு வாங்காத மாதிரி நடிச்சாத. உங்கள் அத்தா எல்லாம் சொல்லிட்டாவ. ஐயா, நான் மளிகை சாதனத்தை சொல்லலை, வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்கிற புத்தி எனக்கு கிடையாது சில பேரை மாதிரி. நான் சொன்னது தோசை இட்லி ஏதாவது போட்டியனா குடு, நீ டிஃபன் ஐட்டங்கள் எதுவும் கேட்டுறாதீங்க. நான் இன்னும் ஒன்றும் செய்யலை. ம் புரியுதா? இழுவ ரொம்பவும் பண்ணாதேன்னா நான் உங்ககிட்ட டிஃபன் ஒன்றும் கேட்கறதுக்கு வரல. ஆமாம், செல்வா கிட்ட பூ வாங்கிட்டு வர சொல்லியிருந்து இல்லையா, வாங்கிட்டு வந்தானா எப்படி? பூ வாங்கக்கா, நீங்கள் வேற. என்னண்ணா நேற்றை தான் சொன்னேன் இல்லையா, கல்யாணம் விட்டு போ பூ வாங்கிட்டு வர சொல்லு. நீ நீ ஏன் சொல்லியிருக்கேன், நானும் சொல்லியிருக்கேன், வாங்கிட்டு வராமல வந்தான். நேற்று ராத்திரிலேருந்து அவியனை வீட்டுக்கே வரலை. ஃபோன் பண்ணாவ, ஏதோ அர்ஜென்ட் வேலை, இன்னைக்கு வர முடியாதுன்னு சொன்னாவ. ம் வேலையை விட்டு நான் வரவே இல்லை அவிய. அப்படியா? இழுவ, நேற்று ராத்திரியாக இருந்தாலும் ஒரு ஃபோன் அடிச்சிருக்க வேண்டியதானா? இன்னைக்கு கல்யாணம் ஆகிட்டு வச்சுட்டு பூ பூவுக்கு என்ன பண்ண? போகலாம் போகலாம், கொண்டையில் பூ பூக்கலைனா கல்யாண வீட்டில் ஏற்ற மாட்டாவளா என்ன? போகலாம். ஆமாம், ராணியக்கா லட்சுமி அக்காலாம் வீட்லேயும் காணலை, ரெண்டு பேரும் போயிட்டாவளோ எப்படி தெரியலையே. நானே உறக்கம் எழும்பி இப்போ தான் வாரேன். நீங்கள் நாலு வீட்டுக்கு காலையிலேயே போயிட்டு வந்துட்டீங்களாக்கும். கொள்ளாமே. இழுவ, வர வர உன் பேச்சில் நக்கல் நிறைய கலந்துருக்குன்னா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் செமையாக வாங்கி கட்ட போகிறா. ம் ஆ சொல்லுவிய சொல்லுவிய, எல்லாம் உங்கள் கூட சேர்ந்ததுலேருந்து தான் நக்கல் நையாண்டி விக்கல் கக்கல் எல்லாம் வருது. ஆ சரியா?
ஏக்கா ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறிய?
ஏன் அறக்க பறக்க ஓடி வர? என் மாமியார் என்னை கம்போட துரத்துதா எப்படி இந்த ஓட்டம் ஓடி வர?
அட நாலு முடி, விஷயமே தெரியாத உங்களுக்கு? ராணியக்காளுக்கு வீட்டில் யாரும் இல்லை தெரியுமா?
ம், பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டா. லட்சுமி அக்காளுக்கு வீட்டில் யாரும் இல்லை, அது உனக்கு தெரியுமா? உன்னோட முதல்ல போய் நான் தான் பார்த்துட்டு வந்துட்டேன். ரெண்டாவது பார்த்துட்டு வந்துட்டு ஓடி வாரா பாரு, போப்புறம்.
நாலு முடி இருக்கிற ஆத்திரத்தில் வாங்கி கட்டிடாதுங்க. பூங்கொடிக்கு அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டான். கல்யாணம் நடக்குமா நடக்கிறதுக்கு இன்னொரு கேள்விக்குறியா இருக்கு.
அப்படியா? என்ன சின்ன பொண்ணு என்ன சொல்லியா?
அட ஆமா அக்கா, நைட்ல இருந்து இவியெல்லாம் செல்வானா ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கியாவலாம். இப்போதான் ஃபோன் பண்ணி சொன்னாவ. ஆ நம்ம நேராக கிளம்பி இப்போ ஹாஸ்பிட்டல் போக்கா இல்லை அங்கே போக்கா, பார்வதி அக்கா வீட்டு போக்கா?
அப்படியா? ச்சே, பட்டெல்லாம் ஏன் பண்ணி வச்சிருந்தானே, உடுக்க முடியாம ஆயிட்டே.
கொன்னே போடுவேன். என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு? என்ன பிரச்சனை?
சரி சரி சின்ன பொண்ணு, கோவப்படாத. எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு தான் போயிருப்பாவ. நம்ம நேராக கிளம்பி ஆ பார்வதி அக்கா வீட்டுக்கே போயிடுவோம், சரியா? இவ அவ்வளவு நல்லவ கிடையாதே. ம், என்னவா இருக்கான்? ஏன் சொல்லியனா, பார்வதி அக்காளுக்கு ஆதரவாட்டு ஒரு ஆறுதல் சொல்ல யாராவது வியானம் பத்தியா? அவங்க மனவிரக்தியில் ஏதாவது தப்பான கிப்பான முடிவு எடுத்துடக்கூடாதே, அதுக்காக சொல்லி.
ஆமாம் நல்ல முடி, நல்ல யோசனை தான். நம்ம இப்போ பார்வதி அக்கா வீட்டுக்கே போவோம். நான் என் வண்டி எடுத்துக்கிட்டு வரேன், போமா?
ஆ சரி சின்ன பொண்ணு, சீக்கிரம் வந்துரு. ஆமாம், நீங்கள் ஏன் பார்வதியை வீட்டு போன்னு சொல்றிய? நீங்கள் எல்லாம் அப்படிப்பட்ட ஆளே கிடையாதே. என்கிட்ட சொல்லுங்க, என்ன விஷயமாக்கும்? போன இழுவ, அது வந்து கல்யாண வீடுன்னு சொல்லிட்டு எப்படி ராத்திரி சமைச்சிருப்பாவ. ஆ அதெல்லாம் நம்ம போகலன்னா வேஸ்ட்டாக தானே ஆகும். போனோமா ரெண்டு வாய் சாப்பிட்டோமா, சாப்பாடு யாத்தான் வேஸ்டாக்க போகிறோம். சாப்பாடெல்லாம் வேஸ்டாக்க கூடாது. அதனால நம்ம அங்கே போய் அவையில ஆறுதல்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டே இருக்கலாம் இல்லையா? எதுக்கு நான் இழுவ இப்போ என்ன அடிச்சா? ஆனால் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், ஒன்ன மாதிரி இப்படி ஒரு சாப்பாட்டுக்கு செத்தவளா இப்போதான் பாக்கியம்னா. அங்கே என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, சாப்பாடு சாப்பாடுன்னு செத்துருவா மாதிரி பேசியா? இழுவ வர வர ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கியா பார்த்துக்க, வாங்கி கட்டிடாத. ம் ம் முதல்ல போங்க, சின்ன பொண்ணு வண்டி எடுத்துட்டு வருவா, கிளம்பி போய் பார்க்கணும். போங்க வானா, அப்புறம் சும்மா இருந்துக்கிட்டு. ச்சே, எது போய் இவளா வரா, நல்லாவா இருக்கும்?
ம் வர வர என்னன்னே தெரியல. இந்த பாத்திமாவை பார்த்தா எனக்கு பத்திக்கிட்டு வருது. ச்சே, இவன் மூஞ்சிலையா முழிச்சேன் காலம் காத்தாலேயே. எந்த ஆக்களையும் போட்டு நம்ம எதுக்கு அவள்கிட்ட பேச போறோம்? அவ தான் மூஞ்ச தூக்கிட்டு திரியா இல்லையா? திரியட்டு, அப்படியே திரியட்டு. நமக்கு அவளுக்கு எந்த பேச்சும் இருக்கக்கூடாது. காணத்த மாதிரியே போயிடும். ஆ ஐயோ, காலு தட்டிட்டே. ஐயோ கீதா, என்னாச்சு? பாத்து கீதா, எலும்பு கீதா, என்னாச்சு கீதா? நல்லா அடிபட்டுட்டோம்? எதுல பட்டு காட்டு, நான் கொஞ்சம் தடவி விட்டுட்டா. ஐயோ வேண்டாக்கா, காலு தான் தட்டிட்டு லைட்டா தான் பட்டுச்சு. இப்ப வலிக்கலக்கா, பரவாயில்ல. என்ன கீதா, பார்த்து வர வேண்டியதானே? பாரு எப்படி விழுந்துட்டா பாரு. ச்சே, நல்லா அடிபட்டுட்டு போலவே இருக்கு. இல்லக்கா, லைட்டா தாக்கா பட்டு. ம் சாரிக்கா, நான் உங்ககிட்ட பேசாம இருந்ததுக்கு. ஆனா எனக்கு லைட்டா அடிபட்டதுக்கு நீங்க இவ்வளோ துடிச்சு போறீங்க. என்னதான் இருந்தாலும் நீ என் ஃப்ரெண்ட் இல்லையா கீதா? நீ கீழே விழும்போது நான் என்ன பார்த்துட்டா போவேன் சொல்லு. சாரிக்கா, என்ன மன்னிச்சிடுங்கக்கா. சாரிக்கா. ஐயே பரவாயில்ல கீதா, விட்டு விட்டு. இதுக்கெல்லாம் ஏன் சாரி சொல்லிட்டு இருக்கா? என்ன இவ்வளோ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாளோலே? இவ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா நம்மளை கண்டுக்கவே மாட்டாளோலே. ம் எப்படி சேர்ந்தாளுவ? நேற்று ராத்திரி கூட கீதா இவ்வளோ திட்டிட்டு தான் போனா, இப்ப எப்படி? என்னக்கா இந்த பக்கம் போற மாதிரி இருக்கு? ஆமா கீதா, பால் வாங்க போலான்னு போனேன். நான் புஷ்பாலே வந்துட்டாளே. புஷ்பாக்கா பால் வாங்கிட்டீங்களா? இல்லை கீதா, இனிதான் வாங்க போனோம். உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. பேசாம இருக்கும்போது எப்படியோ இருந்துச்சு, இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஆமாக்கா, எனக்கு ஃபாத்திமாக்கா கிட்ட பேசாம இருக்கும்போது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்து. என்னதான் அவங்கள திட்டினாலும் மனசுல ஒரு சின்ன வருத்தம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. இனிமேல் எனக்கு மனசு ஃப்ரீயா இருக்கும். ஏக்கா, நான் உங்கள் வீட்டில் தண்ணி வெட்டி விட்டதுலேருந்து வேஸ்ட்டு தண்ணி விட்டுலேருந்து எல்லாத்தையும் மறந்துடுங்கக்கா. இனி நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக மறுபடியும் இருக்கலாம். கண்டிப்பாக கீதா. சரி, நான் நம்ம ஃப்ரெண்டு தானே ஊற்றுனான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கலாம். நான் தான் தேவையில்லாமல் சண்டை போட்டுட்டேன். ம் விடு கீதா. சரி, என்னையே மன்னிச்சிடு சரியா? புஷ்பாக்கா, கல்யாண வீட்டுக்கு மூணு பேரும் சேர்ந்து பஸ்லேயே போயிடலாம். நம்ம ரெண்டு பேரும் போனால் ஸ்கூட்டியில் தானக்கா போக முடியும். இனி பஸ்லேயே போயிடலாம். ஆ சரி கீதா, பஸ்லேயே போயிடலாம். அக்கா, நீங்கள் பால் வாங்க இப்போ போறீங்க? இல்லை கீதா, கடைக்கு போயிட்டு தான் பால் வாங்க போகணும். சரி வாங்க, அப்போ நானும் உங்கள் கூட கடைக்கே வரேன். பால் வாங்க வரும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து வரலாம். ம் சரி கீதா வா. புஷ்பாக்கா, அப்போ நாங்கள் வாரோம்னாக்கா. ஆ சரி சரி, போயிட்டு வாங்க. ச்சே, எல்லாத்தையும் மறந்து ஒரே செகண்ட்ல சேர்ந்துட்டாளோலே. நினைச்சே பார்க்கல இப்படி ஒரு மாதிரி சேர்ந்துட்டாளோ ஒரே நேரம். ம் இந்த பாத்திமா மட்டும் சேரலைன்னா கீதா அது இதுன்னு ஏதாவது நமக்கு வாங்கி எடுத்து தருவா. இனி இவ்வளவுதெல்லாம் வாங்கி கொடுப்பா.
சரி, கல்யாண வீட்டுக்கு வேற போனோம், போய் கிளம்ப கூடிய வேலையை பார்ப்போம். நித்தோ நித்தோ உன் நினப்பு நெஞ்சு குழி காயும், மாடு ரெண்டு பாதை ரெண்டு வண்டி எங்கே சேரும், பொத்தி வச்சா அன்பு இல்லை, சொல்லி புட்டா வம்பு இல்லை, சொல்லத்தானே தெம்பு இல்லை, இன்ப துன்பம் யாரால. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.